Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்றைக்கி வீடியோவில் ஆன்மீக தகவலில் சில எளிமையான வழிபாட்டு முறைகளை பற்றி தாங்க நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். நாம் நினச்சது நடக்கிறதுக்கு எப்படி வழிபாடு செஞ்சோம், விநாயகரை எப்படி வழிபாடு செய்யலாம், குபேரரை எப்படி வழிபாடு செய்யலாம், நாற்பத்தி எட்டு நாள் பிரம்ம முகூர்த்த பூஜையை எப்படி வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நம்ம நினச்சது நடக்கும் அப்படின்றத பற்றி தாங்க உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தெய்வங்கள்லேயே நாம் முழு முதல் தெய்வம் அப்படின்னு வணங்குறது விநாயகர் பெருமான் தாங்க. எந்த ஒரு காரியங்களை தொடங்குவதாக இருந்தாலும் எந்த ஒரு வழிபாட்டை செய்வதாக இருந்தாலும் முதல்ல விநாயகரை வணங்கிய பின் தான் அனைத்து காரியங்களையும் நாம் செய்வோம். காரணம், அவரை வழிபட்ட பின்பு நாம் தொடங்கினா அது எந்த விஷயமா இருந்தாலும் அந்த காரியம் சிறப்பாக நடக்கும் அப்படின்றதுனால தாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு காரியம் நடக்க அவரையே வழிபாடு செய்வதன்னா அந்த காரியம் நிச்சயமாக நடந்து தானே ஆகணும். அதே போல் வழிபாடுகளில் மிகவும் எளிமையாக வழிபாடு செய்யக்கூடிய கடவுளும் இவர் தாங்க. இவருக்கு அப்படின்னு நாம் பெரிய விரத முறைகளோ அல்லது பூஜை முறைகளோ கடைபிடிக்க வேண்டிய அவசியம் கிடையாதுங்க. அப்படி முழு முதற் கடவுளான இந்த எளிமையான தெய்வத்தை எளிமையாக நம்ம எப்படி வீட்லேயே வணங்கினோம் அப்படின்னா நம்முடைய காரியங்கள் நிறைவேறும் அப்படின்றத பற்றி பார்க்கலாங்க. இந்த வழிபாட்டை நீங்கள் எந்த நாளில் வேணுமானாலும் தொடங்கலாங்க. ஆனால் தொடங்கியதிலிருந்து தொடர்ந்து ஏழு நாட்கள் செய்யணுங்க. அதாவது நடுவில் ஸ்கிப் ஆகக்கூடாது. அதனால் அதுக்கு ஏற்றாற் போல் நாட்களை வந்து நீங்கள் தேர்வு பண்ணிக்கணுங்க. பெண்களாக இருந்தால் மாதவிடாயெல்லாம் முடிஞ்சு அதுக்கப்புறம் இந்த வழிபாட்டை தொடங்குங்க. இந்த வழிபாடு தொடங்குற நாள் அன்னைக்கு காலையில் பிரம்ம முகூர்த்த வேலையில் எழுந்து குளிச்சிடுங்க. எல்லார் வீட்லேயும் கட்டாயமாக விநாயகர் படம் இருக்கும். அதை தொடச்சி மஞ்சள் குங்குமம் போட்டு வச்சுக்கோங்க. இல்லை சிலை வச்சுருக்கீங்க அப்படின்னா முதல் நாள் வந்து அதுக்கு அபிஷேகம் பண்ணிவிட்டு பூக்களால் அலங்காரம் பண்ணிக்கோங்க. ஒரே ஒரு டம்ளர் பால் மட்டும் நெய்வேத்தியமாக வச்சுருங்க. இந்த வழிபாட்டில் முக்கியமாக செய்ய வேண்டியது நம்ம ஏற்றக்கூடிய தீபம். விநாயகருக்கு முன்னாடி ஒரு அகல் விளக்கை சுத்தமாக கழுவி மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. அதில் நல்லெண்ணெய், நெய், அப்படி இல்லைன்னா தேங்காய் எண்ணெய்ங்க, இது மூணில் ஏதாவது ஊற்றிக்கோங்க. அதில் வந்து பஞ்சு திரி. நீங்கள் இந்த திரி போடுற விஷயத்தில் தாங்க முக்கியமாக ஒரு பொருளை நம்ம சேர்க்கணும். அதாவது வந்து வெட்டி வேர். ஒரே ஒரு வெட்டி வேரை சேர்த்துக்கணுங்க. இந்த திரியோடு சேர்த்து தீபம் ஏற்றணுங்க. அதே போல் கொஞ்சம் அருகம்புல்லை வந்து விநாயகருக்கு வச்சிருந்தாங்க. இந்த வழிபாடை செய்யும் போது விநாயகரோட காயத்ரி மந்திரத்தை சொல்லணுங்க. அந்த மந்திரத்தை குறைஞ்சது பதினோரு முறை சொல்லுங்க. அதிகபட்சமாக நூற்றி எட்டு முறை வரை கூட சொல்லலாங்க. அது உங்களுடைய நேரத்தை பொறுத்ததுங்க. ஆனால் நீங்கள் முதல் நாளில் எந்த வேண்டுதலை வைக்கிறீங்களோ அதையே தாங்க ஏழு நாட்களும் தொடர்ந்து கேட்கணும். வெவ்வேறு வேண்டுதல்களை வந்து மாற்றி கேட்கக்கூடாதுங்க. ஒரு நாள் ஏற்றிய தீப திரியிலேயே மறுநாளும் ஏற்றலாம். அருகம்புல்லை மட்டும் தினந்தோறும் வேறு மாத்திருங்க. அருகம்புல்லை மட்டும், பழைய அருகம்புல்லை மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஏழு நாள் வழிபாடு முடிஞ்ச பிறகு இந்த அருகம்புல்லை வந்து கால்படாத இடத்துல போட்டுருங்க. ஏழாவது நாள் விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு அருகம்புல் சாற்றி விநாயகருக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வந்துருங்க. பக்கத்தில் இருக்கிற விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு இந்த வழிபாடு செஞ்சுட்டு வந்துருங்க. இது வரைக்கும் நீங்கள் நடக்காது அப்படின்னு நினச்ச காரியங்கள் கூட நிச்சயமாக நடக்குங்க. அதனால் நம்பிக்கையோடு செய்யுங்க, நல்ல பலன் கிடைக்கும். ஈஸியான எளிமையான பரிகாரம், எளிமையான தெய்வம், எளிமையான பரிகாரங்க.
அடுத்த வழிபாட்டு முறை வந்து கடன் தீர குபேரரை எப்படி நம்ம வழிபாடு செய்யறது அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. பொதுவாகவே கடன் வாங்குவதற்கு முன்பாக பல முறை யோசிப்பது தான் கடன் பிரச்சனையிலிருந்து தப்பிக்க எளிய முறை அப்படின்னே சொல்லலாங்க. தேவைக்கு கடன் வாங்குவதாக இருந்தாலும் அதை வாங்கினா அடைக்க முடியுமா அப்படின்றத நம்ம பல முறை யோசிக்கணுங்க. கடன் வாங்குவதை தவிர்த்து விடலாம் அப்படின்ற சூழ்நிலை வந்தால் யோசிக்காம தவிர்த்து இருப்பதை கொண்டு வாழ பழகிக்க வேணுங்க. சரி, எப்படியோ கடன் அப்படின்ற அரக்கனோட பிடியில நாம சிக்கிட்டோம், இதிலிருந்து தப்பித்தாக வேணும், என்ன செய்யறது அப்படின்னு நினைப்பதும் புரியுதுங்க. அதற்கான ஒரு வழியை தான் இப்போ நாம தெரிஞ்சுக்க போறோம். கடன் பிரச்சனை தீர்க்கக்கூடிய ஒரு எளிய வழிபாட்டு முறையை பற்றி தெரிஞ்சுக்கலாங்க. கடன் பிரச்சனை தீரணும் அப்படின்னா பணம் வரணும். பணத்துக்கு அதிபதி யாருன்னா குபேரர். குபேரரோட படம் வீட்டில் இல்லைன்னா ஒரு சின்னதாக குபேரர் படத்தையாவது வாங்கி வச்சிருங்க. இந்த குபேரர் படத்தை தினமும் பார்ப்பதே நம்முடைய கடன் தீர்ந்து செல்வம் பெருகுவதற்கான வழியாக கருதப்படுதுங்க. தினமும் காலையில் குளிச்சு முடித்த பிறகு பூஜை அறையில் தீபம் ஏற்றி குபேரர் படத்துக்கு முன்னாடி நீங்கள் உட்காந்துட்டு ரெண்டு இந்த ரெண்டு மந்திரங்களை நீங்கள் சொல்லணுங்க. ஓம் குபேராய நமக, ஓம் யக்ஷராஜாய நமக அப்படின்ற இந்த ரெண்டு நாமங்களையும் தினமும் பதினாறு முறை காலை மாலை அப்படின்னு ரெண்டு வேளையும் தவறாமல் சொல்லணுங்க. இந்த மந்திரங்களின் ஒளியானது நம்ம வீட்டில் கேட்க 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 வீட்டில் உள்ள கெட்ட அதிர்வலைகள், அதாவது நெகட்டிவ் எனர்ஜி மாறி பண வரவுகள் அதிகரிக்கும். அதோட பணம் வருவதற்கான வாய்ப்புகளும் பெருகும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. பண வரவு அதிகரித்தாலே கடன் இல்லாத வாழ்க்கையை வாழலாம். சிலருக்கு பணம் இருந்தும் கடனை கொடுத்து அதிலிருந்து மீள முடியாத சூழ்நிலைகள் இருக்கும். அது போன்ற பிரச்சனைகளையும் கூட இந்த மந்திர வழிபாடு நிவர்த்தி செய்யும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதனால கடன் எனும் பிடியில சிக்கி தவிப்பவங்க இந்த ஒரு மந்திர வழிபாட்டை முறையாக செய்து கடனில்லா பெருவாழ்வு வாழலாம். இந்த மந்திர வழிபாட்டு முறையில நம்பிக்கை இருந்தால் நம்பிக்கையோடு செய்து நல்ல பலனை பெறலாங்க. இதுவும் மிகவும் எளிமையான ஒரு வழிபாடு தாங்க. வியாழக்கிழமை தோறும் குபேர பூஜை செய்கிறவங்க இருப்பீங்க. அதாவது வியாழக்கிழமையில அஞ்சு டு எட்டு குபேர காலம். அந்த காலத்துலேயும் இதே மாதிரி தீப வழிபாட்டு முறை செஞ்சு இந்த மந்திரத்தை வந்து சொல்லலாங்க. நீங்கள் வியாழக்கிழமையை மட்டும் கணக்கில் எடுத்துக்காம தினமுமே இதுக்காக ஒரு அஞ்சு நிமிஷம் டு பத்து நிமிஷம் ஸ்பெண்ட் பண்ணீங்க அப்படின்னா இந்த மந்திரத்தை பதினாறு முறை மனசார சொல்லணுங்க. ஏதோ கடனுக்கு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லாமல் கடன் தீர்ந்து பண வரவு அதிகரிக்கணும் அப்படின்னு ஆத்மாத்மா உணர்ந்து சொல்லும்போது அதற்கான பலன் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து நீங்கள் நினைத்தது நடக்க நாற்பத்தெட்டு நாள் பிரம்ம முகூர்த்த வழிபாடு எப்படி செய்யறது அப்படின்னு பார்க்கலாங்க. ஒவ்வொரு மனுஷனுடைய மனசிலும் நிச்சயமாக நிறைவேறாத ஆசைகள் அப்படின்னு ஒன்று இருக்கும். அந்த ஆசையை நிறைவேற்றி கொள்வதற்கு பிரம்ம முகூர்த்தத்தில் நாம் செய்ய வேண்டிய பிரார்த்தனை முறையை பற்றி தாங்க இன்றைக்கி நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். அவங்கவுங்க மனசில் இருக்கக்கூடிய ஆசை நியாயமான ஆசையாக இருக்கணுங்க, நியாயமான கோரிக்கையாக இருக்கணும். எனக்கு ஒரு கோடி வேணும், நான் அம்பானி ஆகணும், அளவுக்கு மீறி தகுதியை மீறி நம்ம ஆசைப்படக்கூடாது அப்படின்றது குறிப்பிடத்தக்கதுங்க. நல்ல வேலை கிடைக்க, கை நிறைய சம்பாதிக்கணும், கடன் இல்லாத வாழ்க்கை வாழணும், என் குழந்தைக்கு நல்ல இடத்துல வரன் அமையணும், நோய் நொடி இல்லாத வாழ்க்கை வேணும், இப்படியே நமக்கு தேவையான வரங்களை மட்டுமே கேட்போம். சரி, இப்போது அந்த வழிபாட்டை நம்ம எப்படி செய்து பிரார்த்தனையை எப்படி வைக்கிறது அப்படின்னு பார்க்கலாம் வாங்க.
பிரம்ம முகூர்த்த நேரத்தில், அதாவது அதிகாலை மூணு மணிலிருந்து ஐந்து முப்பது மணிக்குள்ளே இந்த வேண்டுதலை வைக்கணுங்க. இந்த இடைப்பட்ட காலத்தில் பதினஞ்சு நிமிஷத்துலேருந்து இருபது நிமிஷங்கள் இந்த வேண்டுதலை வச்சா போதுங்க. இந்த வேண்டுதலுக்கு நமக்கு முக்கியமாக தேவைப்பட போகும் ஒரு பொருள் எலுமிச்சம்பழங்க. உங்கள் இடது உள்ளங்கையில் ஒரு எலுமிச்சம்பழத்தை வச்சு அதுக்கு மேலே உங்களுடைய வலது உள்ளங்கையை வச்சு நல்லா மூடிக்கோங்க. மூடிட்டு உங்களுடைய ஒரே ஒரு கோரிக்கை, நிறைவேறாத ஒரு கோரிக்கை இருக்கு இல்லைங்களா, அதை மனசில் நினச்சி இந்த பிரபஞ்சத்திடமும் குலதெய்வத்திடமும் வேண்டுதல் வைங்க. அந்த வேண்டுதல் சீக்கிரமாக பலிக்கணும் அப்படின்னு பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. உதாரணத்திற்கு நல்ல வேலை கிடைக்கணும் அப்படின்னா அந்த எலுமிச்சம்பழத்தை கையில் வச்சுக்கிட்டு, இறைவா எனக்கு கை நிறைய சம்பளத்தோடு ஒரு நல்ல வேலையை கொடு அப்படின்னு நூற்றி எட்டு முறை சொல்லுங்க. அவ்வளவுதாங்க. எலுமிச்சம்பழத்தை அப்படியே ஒரு பேப்பரில் மடித்து அலமாரியில் வச்சுருங்க. இது வந்து பூஜை அறையில் தான் செய்யணும் அப்படின்ற அவசியம் கிடையாதுங்க. நீங்கள் ஹாலில் உட்காந்து செய்யலாம், பால்கனியில் உட்காந்து செய்யலாம். உங்களுக்கு கம்ஃபர்ட்டான இடத்துல ஒரு இருபது நிமிஷம் நீங்கள் வந்து ப்ரேயர் பண்ணணுங்க. அவ்வளோதாங்க. அதுக்கப்புறம் வழக்கம் போல் உங்கள் வேலையை வந்து நீங்கள் செய்யலாங்க. ராத்திரி தூங்கும்போது இந்த எலுமிச்சம்பழத்தை காலையில் ப்ரே பண்ணி வச்சேன் பார்த்தீங்களா, அந்த எலுமிச்சம்பழத்தை எடுத்து உங்களுடைய தலையணைக்கு அடியில் வச்சுக்கணுங்க. இந்த பரிகாரத்தை செய்யும் போது நீங்கள் தனியாக தாங்க படுக்கணும். பாய் தலையணை போட்டு படுத்துக்கலாங்க, பெட்டில் கூட படுக்கலாம், ஆனால் தனியாக படுக்கணும். நான் என்ன சொல்கிறேன்றது உங்களுக்கு புரிய நினைக்கிறேன். ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாங்க, தவறு கிடையாதுங்க. பெண்கள் வந்து மாதவிடாய் நாட்களிலும் கூட இதை செய்யலாங்க, தப்பு கிடையாதுங்க. தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் இதை செய்யணுங்க. தினமும் ஒரு புது எலுமிச்சம்பழத்தை எடுத்து வேண்டுதல் வச்சு தலையணை கடையில் வச்சு தூங்கணுங்க. மறுநாள் காலையில் அந்த எலுமிச்சம்பழத்தை எடுத்து ஒரு டப்பாவில் போட்டு ஒரு ஓரமாக வச்சுடுங்க. நீங்கள் வீட்டில் கூட வச்சுக்கலாங்க. யார் கைக்கும் எட்டாமல் ஒரு வாரம் ஆயிடுச்சு, ஏழு எலுமிச்சம்பழம் சேர்ந்துடுச்சு அப்படின்ற பட்சத்தில் அதை அப்படியே கொண்டு போய் கால்படாத இடத்துல ஊருக்கு ஒதுக்குப்புறமா போட்டுட்டு வந்துருங்க. இந்த மாதிரி தினமும் இந்த பரிகாரத்தை செஞ்சு வர நாற்பத்தி எட்டு நாட்களில் நீங்கள் கையில் எலுமிச்சம்பழத்தை வச்சு என்ன வேண்டுதல் வச்சிங்களோ அது நிச்சயமாக நிச்சயமாக நடக்குங்க. நம்பிக்கை இருக்கிறவங்க நம்பிக்கையோடு இந்த பரிகார முயற்சியை செஞ்சு பாருங்க, நல்லதே நடக்குங்க. நாம் தினமும் தான் பூஜை பண்ணுறோம், தினமும் தான் விளக்கேற்றுறோம். ஆனால் இந்த சூட்சமமான வழிபாட்டு முறையை பின்பற்றி பாருங்கள், நல்ல பலன் கிடைக்குங்க. இதெல்லாம் வந்து எனக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு ஐயர் சொன்ன விஷயங்க. அதை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷங்க. யாராவது ஒருத்தர் பயனடைஞ்சால் கூட அந்த பலன் எனக்கு வந்து சேரும் அப்படின்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கமும். Take care and bye friends.